தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சான் பிரான்சிஸ்கோ வந்திருப்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அவரை காண்பதற்காக அழைப்பு வந்தது. நாங்கள் சென்றோம். அவர் வந்தார். தமிழகம் இரண்டாயிரத்தி முப்பதில் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி எப்படி அடைவது என்கின்ற குறிக்கோளும் அதன் திட்டத்தினையும் பற்றி பேசினார். அமெரிக்காவுக்கும் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் உள்ள தொடர்புகளை பற்றியும் பேசினார். நேற்று மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், கூகுள் போன்ற நிறுவனங்களுடன் தமிழ்நாடு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. இன்று அயலகத்தில் உள்ள தமிழர்களை எல்லாம் சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்காக அழைப்பு விடுத்தார். அது ஒரு சிறப்பான சந்திப்பாக அமைந்தது.
பிரான்சிஸ்கோ என்ற நாட் என்ற ஊரில் இருக்கிறேனா அல்லது சென்னையில் இருக்கிறேனா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வையே எனக்கு நீங்க இப்போ ஏற்படுத்தியிருக்கீங்க.